Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி முருங்கைக்கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட 2 முழு வத்தல், 2 பல் பூண்டு ரெண்டையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் வச்சு லைட்டாக அழுத்தி விடுங்க. எண்ணெய் சூடானதும் இதை பொரிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வடை தட்டி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வடை தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளவுதான், முருங்கைக்கீரை வடை சூப்பராக ரெடியாகியாச்சு. ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.